என்கிட்ட கேட்டாங்க, நான் இல்ல என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆ சரி சரி, நீ கேட்டா அப்படியே சொல்லு, ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நமக்கு தேவைப்படும். ம் சரி சரி, ஓகே பாய். மற்றவங்க கிட்ட எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மகிட்டயே தான் அதை கூட இதை கூடன்னு கேட்கறாங்க. ஐயோ புதுசா வச்ச செடி ஆடு மேயுதே, அம்மா பார்த்தா திட்டுமே. ஏய் ஷோ, ஏய் போ போதான் பாரு.
அப்பப்பா என்ன சலுப்பா இருக்குது. சரி, கட்டில நமக்குன்னே போட்டிருக்காங்க, ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
நான் கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ள இருந்து கட்டில தூக்கிட்டு வந்து வெளியே போட்டா இவன் ஒய்யாரமா வந்து படுத்திருக்கத பாரு. ஏய் எந்திரிடா, ஏய் ஒண்ணுதான், நான் தான் கட்டில எடுத்துட்டு வந்து போட்டேன், எந்திரி.
கட்டில எடுத்துட்டு வந்து தானே போட்ட, உன் பேர் என்ன இதுல எழுதியா போட்டிருக்கு? போவியா
கேரு ஒழுங்கா சொல்லிட்டேன், எந்திரிச்சிரு, இல்லன்னு வச்சுக்கோ உதைச்சு போடுவேன்.
பாங்கிட்டு.
உன்னை வாயில சொன்னா புரியாது. உன்னைய
ஏய் என்ன பண்ற?
உன்னைய பிடிச்சு கீழே இழுத்து போட போறேன்.
ஏய் விடு சீதா, ஏய் காலை விடு. அம்மா அம்மா இங்க பாருமா, இவன் காலை புடிச்ச கீழே இழுத்து போடுறா.
நீ கூப்பிடு, எனக்கு என்ன பயமா? உன்னைய
ஐயோ
நான் கஷ்டப்பட்டு எடுத்து போடுவேன், நீ எந்திரிச்சு படுப்பியா? விட மாட்டேன் நானு.
என்னைய கீழே தள்ளிட்டல்ல உன்னைய,
ஏய் விடுடா, காலை விடுடா.
என்ன மட்டும் கீழே இழுத்து தள்ளனல்ல.
அம்மா இங்க வாம்மா, இங்க பாரும்மா, என் காலை பிடிச்சு இழுக்கறாம்மா. ஐயோ உன்னைய
சீதா முடி மேல கைய வைக்காதே, எனக்கு கோவரன்னு உனக்கு தெரியும்ல. உன்னைய
ஏ முடிய விடுடா.
அப்ப நீ விடு, அப்ப நான் விடுறேன்.
ஏ விடுடா, விடுடா, வலிக்குது. ஏ விடுடா.
ஏய் எரும மாடுங்களா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு?
இவன் இவன் தான் என் முடிய பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கான்.
இம்மா இவ தான் முதல்ல கட்டில படுத்திருந்து என்னைய புடிச்சு கீழே தள்ளினா.
யாரு ரெண்டு பேரும் இப்ப நவந்துருங்க சொல்லிவிட்டேன், இல்லைன்னா காப்பி கொதிக்க கொதிக்க கையில வச்சிருக்க மூஞ்சிலே ஊத்தி போடுவேன்.
இவன் நான் ஒண்ணுமே பண்ணலமா, நான் படுத்து செவனு படுத்திருந்தேன், என்னை புடிச்சு தள்ளி விட்டாமா.
ஏம்மா கட்டில வீட்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து போட்டது நானு. இவன்கிட்ட தூக்கிட்டு வந்து கொடுங்கறது கூட கொடுக்க மாட்டேன்ட்டான். நான் எடுத்து போட்டதுல இவன் வந்து படுக்கிறாம்மா.
அம்மா நான் வந்து படுக்கும் போது ஆளே இல்லம்மா, அதாம்மா நான் படுத்தேன்.
ஏம்மா ஆடு வந்துருச்சுன்னு விரட்டப்படுமா?
ஏய் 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 ரெண்டு பேரும் வாய மூடுங்க சொல்லிவிட்டேன். என்ன சத்தம்? ஊர்ல நம்ம வீட்டுல மட்டும் தான் நீங்க இருக்கீங்களா? ஊர் உலகத்துல பிள்ளைங்களே இல்லையா? யார் வீட்லயாவது இருக்கிற சத்தம் கேக்குது? எல்லார் வீட்லயும் தான் இருக்கிறாங்க. மூச்சு பேச்சு கூட வெளியே வர மாட்டேங்குது. நீங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டு என்ன பாடாப்படுத்துறீங்க. வீட்டுக்குள்ளதான் வாழ வாழ்னு கத்துறீங்கன்னா இப்படி வெளியேயும் வந்து கத்துறீங்க.
ம் இப்போ உண்மையை சொல்ல போனா நீதாம்மா கத்துற.
உண்மையை சொல்ல போனா நீதாம்மா இப்ப கத்துற,
இதுக்கு ஒண்ணு ரெண்டு பேத்துக்கு குறைச்சல் இல்ல. ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இருங்க, இல்லையா இப்ப வீட்டை விட்டு கிளம்புங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் ஒன்னாலதான்.
ஏன் ஒன்னால இல்லையா?
ம் நீ என்னை புடிச்சு தள்ளாம இருந்தீங்கன்னா நான் மட்டும் கம்முன்னு இருந்திருப்பேல.
ஏய் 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 ரெண்டு பேரும் வாய மூடுங்கன்னு சொல்லிவிட்டேன். தலைவலின்னு ஒரு காப்பி வச்சு குடிக்கலான்னு பார்த்தா இதுங்க ரெண்டு பேரும் தலைவலியா இருக்குது. ஒழுங்கா வாய மூடிட்டு இதை குடிங்க.
எனக்கு வேண்டாம்.
எனக்கும் வேண்டாம்.
வேண்டாம்னா ரெண்டு பேரும் எங்கிட்டாவது போங்க.
ஐயையே என்ன சத்தம் இப்படி? முச்சந்தி வரைக்கும் கேக்குதுமா அந்த சத்தம்?
நான் என்னமா பண்றேன், இதுங்க ரெண்டும் தான் வெளியே நின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. ரெண்டும் ரத்தம் தான் வரல. நானும் எங்க அண்ணனும் தான் இருந்தோம். இப்படியா சத்தம் போட்டுக்கிட்டு கிடந்தோம்? இருக்கிற இடம் தெரியாம இருந்தோம்.
அதுக்கு சேர்த்துதான் ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுக்கிறாங்க.
இதுங்க ரெண்டும் அண்ணன் தங்கச்சி மாதிரியே நடந்துக்குதுங்க. ஏதோ எதிரி கிட்ட பேசுற மாதிரி தான் ரெண்டும் பேசிக்கிட்டு தெரியுதுங்க.
பாத்தியானா யாரு யார சொல்றதுன்னு ஒரு இதே இல்லாம போச்சுல்ல. சரி சரி விடு விடு, கத்தாத.
இந்தாமா காப்பிய குடி. ரெண்டு பேரும் நவருங்க அங்கிட்டு.
கஷ்டப்பட்டு நான் எடுத்துட்டு வந்து போட்டேன். இப்ப பாத்தியானா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. எமடி வர வழியில பூங்குழலிய பார்த்தேன். அவ பையனுக்கு ஏதோ வரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அதான் நம்ம சீதாவுக்கு பேசி முடிச்சா என்ன, நல்ல பையன். இப்ப இந்த கிழவிக்கிட்ட இதெல்லாம் கேட்டாங்களா?
ஏ அம்மாயி,
என்னடா
கேரு, உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? அவ படிச்சிட்டு இருக்கா, படிக்கும் போது கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்க.
என்ன நல்ல சம்மந்தம் வரும்போதே பேசி முடிச்சிடணும். அதை விட்டுப்புட்டு இப்பெல்லாம் விட்டுப்புட்டு பின்னாடி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்காம எம்புட்டு பேர் அலமோதிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னும் கூட கல்யாணம் ஆகாம அந்த மாதிரி இருக்க சொல்றியா?
ஏண்டா நல்ல சம்மந்தம் பேசி முடிப்போண்டா.
அதெல்லாம் முடியாது. என் தங்கச்சிக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்றேன், அப்ப பண்ணிக்கலாம். இப்போ அவ படிச்சிட்டு இருக்கா. இந்த வீட்டுல அதை பத்தி பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஆமா, எங்க அண்ணன் சொல்றதுதான் முடிவு. அதை தவிர்த்து கல்யாணம் பேச்சு பேசுனீங்கன்னா அப்புறம் நானும் எங்க அண்ணனும் எங்கேயாவது போயிருவோம்.
அடப்பாவிகளா, இன்ன வரைக்கும் ரெண்டு பேரும் அந்த சண்டை போட்டுச்சுங்க. இப்ப பாருமா எப்படி பேசிட்டு போதுங்கன்னு.
என்னமோ ஒண்ணு நல்லா வரேன், பேசி முடிக்கலாம்னு நினைச்சேன், இதுங்க என்ன இப்படி பேசிட்டு போதுங்க?
இப்பயே என்னம்மா அவசரம்? அவ படிக்கிறா, படிச்சு முடிக்கட்டும், ஒரு வேலை வெட்டிக்கு போகட்டும், அவ கையிலயும் நாலு காசு வரட்டும், சம்பாதிக்கட்டும், அப்புறமேட்டு கட்டி வைப்போம். இப்பயே கட்டி வச்சுப்புட்டு பின்னாடி படிப்பு இல்ல ஒன்றும் இல்லாம வீட்டுல இருந்துக்கிட்டு அப்புறம் பிள்ளைங்கன்னு ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எங்கிட்டு போய் சம்பாரிச்சு என்ன பண்ணுவா? பாக்குறல மகாவ அவங்க அப்பா கட்டி வச்சுட்டாரு, இப்ப வடையை வித்துக்கிட்டு அந்த புள்ள படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கஷ்டம் எதுக்கு நம்ம பிள்ளைக்கு வரணும்? அதனால அவ எம்புட்டு படிக்கணும்னு ஆசைப்படுறாளோ படிக்கட்டும், காசை செலவு பண்ணி. அதனால எதை பத்தி நீ யோசிக்காத, சும்மா வர இருக்கு அது இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் படிப்பு கெட்டு போகும்.
இந்த காலத்துல தான் இப்படி சொல்றீங்க, எங்க காலத்துல இல்ல உன் காலத்துல எல்லாம் எப்படி இருந்தீங்க? நாங்க சொல்லும் போது கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்ப நீ சந்தோஷமா இருக்கலையே, அதுக்கு சொன்னேன்.
ஏமா ஓங்காலம் ஏங்காலம்லாம் முடிஞ்சு போச்சுமா. இனி வர காலத்துல எல்லாம் பிள்ளைங்களுக்குன்னு ஒரு படிப்பு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு பின்னாடி வருத்தப்படுற நிலைமைக்கு ஆளாக்கிற கூடாது. நம்ம காலம் முடிஞ்சு போயிருச்சு. நம்மளும் அதுங்களுக்கு என்னைக்கு துணைக்கு வரமாட்டோம். அதுங்களுக்குன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுங்க அதுங்களை முன்னேறித்திக்கிட்டு போய்க்குங்க. சும்மா அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்போதைக்கு.
ம் சரிம்மா.
ஏய் ஜூலி,
வந்துட்டியா? என்னடா இன்னும் ஆளையே காணோன்னு பார்த்தேன். வீட்டுல தான் உனக்கு வேலையே இருக்காதாம்மா?
எனக்கு வேலை இருக்குது இருக்கட்டும், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
நீ எதுக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்.
அப்பா, உனக்கு வீட்டுல வேலையே இருக்காதா? அங்க விட்டுட்டு இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏண்டி இப்ப நீ எங்க கிளம்பிட்டு இருக்கன்னு சொல்லுன்னு சொன்னேன்.
போன்ல தானே சொன்னேன் நான் வேலைக்கு போறேன்னு, அப்புறம் என்ன மறுபடியும் கேக்குறீங்க?
ஏண்டி உனக்கு அம்புட்டு பவுனு போட்டு உனக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி போட்டு ஒவ்வொரு தடவையும் நான் இதுங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்து எம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படி இருந்தும் என் பொண்ணு நீயே வேலைக்கு போய் இன்னொருத்தவங்கள்ட்ட கையேந்தி நிற்கணுமா?
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? வேலைக்கு போறது எனக்கு பிடிச்சிருக்கு.
கேரு, நீ நல்லா இருக்கணும், நீ சொகுசாக இருக்கணும்னு தான் உங்கள் அப்பா கிட்ட சண்டையை போட்டு போட்டு எல்லாத்தையும் நான் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்துவிட்டு ஒரு ஆளுக்கு உங்கள் வீட்டில் சோறு போட மாட்டாங்களா? உன்னையே வேலைக்கு அனுப்பி அந்த காசையும் ஊர் உலகத்துக்கு தானம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா?
என்னம்மா நீ புரியாம பேசிட்டு இருக்க நீயே?
என்னடி நான் புரியாமல் பேசிட்டேன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு எம்புட்டு போட்டு நான் கட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த சின்ன பொண்ணுக்கு அவள் வீட்டிலேருந்து ஒரு குண்டு மணி கூட போடுறதுக்கு முடியாமல் எல்லாம் என் மாமியார் கறி அம்புட்டு நகையும் போட்டு கட்டி கொடுத்துச்சு. அப்படி இருந்து அவளை தங்கம் தங்கமாக அங்கே தாங்குறாங்க. வேலைக்கு போவதுமா வீட்டோட இருமான்னு. இப்போ ஊருக்குள்ளேயே வந்து பெரிய வீடை வாங்கிக்கிட்டு நம்ம ஊரில் வந்து வாழ போறா. அப்படி இருக்குது நிலமை. ஆனால் நீ இன்னொருத்தவங்க கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உன் மாமியார் எங்கடி?
அப்ப உனக்கு நான் வேலைக்கு போறது பிரச்சனை இல்ல, சின்ன பொண்ணு வீடு வாங்கிட்டு வர போறான்றதான் பிரச்சனை.
யாரு ஜானகியை பத்தி நீ எல்லாம் குறைவா நினச்சிக்கிட்டு இருக்க. நான் பார்க்க தான் இப்படி இருப்பேன், ஆனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உன் மாமியார் எங்க?
கம்முனு இருமா.
மாப்பிள்ளை சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தையும் ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீயும் சம்பாரிச்சு கொடு, உலகத்துக்கே தானம் பண்ணட்டும்.
என்ன ஜூலி ரூம்ல ஒரே சத்தமா கிடக்குது, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே.
உன் ஒரு ஆளுக்கு இந்த வீட்டில் சோறு போட முடியாதா? ஆ, இப்படியெல்லாம் போனுச்சுன்னு வச்சுக்க, மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு நீ தனி கொடுத்தன போறதுதான் நல்லது.
என்னாச்சு, என்ன அப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்து வந்தேன்.
என்ன சம்மந்தி பேச்செல்லாம் ஒரு தோரணையா இருக்கு?
இனிமே எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
ஏங்க, என் பொண்ணுக்கு எம்புட்டு பவுனு போட்டு எல்லாம் தேவையானதை செஞ்சு கொடுத்து இந்த வீட்டுக்கு வேலைக்காரி முத கொண்டு நான் வச்சிருக்கேன். அப்படி இருந்து என் பொண்ணு வேலைக்கு அனுப்பி சம்பாரிச்சு அதில் நீங்களாம் இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
என்ன சம்மந்தி, இது என் குடும்ப விஷயம், நீங்க தலையிடாதீங்க.
என்னது உங்கள் குடும்ப விஷயமா? உங்கள் குடும்ப விஷயம்னா உங்கள் குடும்பத்தோடு இருக்கணும். வேலை செய்யணும் என்னை போன போட்டு வர சொல்ல வேண்டியது, வீட்டுக்கு வேலைக்கு வையி ஆளை வையின வேண்டியது, அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டியது நான், என் பிள்ளைக்கு எல்லாம் பண்ண வேண்டியது நான், எல்லாம் நான் பண்ணுவேனா? இப்போ என் பிள்ளைய வே வெளியூருக்கு வேலைக்கு அனுப்புவீங்களாம்? இது என்ன எங்களுக்கு தலையெழுத்தெல்லாம் செஞ்சு இந்த குடும்பத்தை அப்படியே கோட்டை கட்டணும்னு?
இப்ப ஏன் இப்ப கோவப்பட்டு பேசுறீங்க? கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
என்னங்க பொறுமையாக இருக்கிறது? ஒன்றும் இல்லாமல் கட்டிக்கிட்டு போனவங்களே இப்போ எப்படியெல்லாம் கோட்டை வீடு வாங்கிக்கிட்டு எங்கள் ஊருக்கு வரப்போகிறாங்க தெரியுமா? என் பிள்ளைக்கு எல்லாம் செலவு பண்ணி நான் கட்டி கொடுத்து என் பிள்ளையே இப்படி கஷ்டப்படணுமா?
சரிங்க, இப்ப கோவப்படாதீங்க. ஏன் கோவப்படுறீங்க?
இது சரிப்பட்டு வராதுங்க. என் மாப்பிள்ளை சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தையும் எடுத்து இந்த போகிற வரவனுக்கெல்லாம் வண்டியை வாங்கி கொடுத்துக்கிட்டு இப்படி செலவு பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க. காலத்துக்கு இவங்களுக்கு என்ன ஆகுறது?
ம், நான் எங்க வாங்கி கொடுத்தேன்? நான் வாங்கி கொடுக்கணும் அவன் தான் விட மாட்டேன்ட்டானே, அதனால தானே வாங்கி கொடுத்தேன். ஏதோ சின்ன பையன் ஆசைப்பட்டான், அதான் சம்மந்தி வாங்கி கொடுத்தேன். இல்லைனா
ஏறுங்க, அப்படி ஆசைப்பட்டனா உங்க காசுல தானம் பண்ணணும். என் மாப்பிள்ளை சம்பாரிச்ச காசை எடுத்து தானம் பண்ணக்கூடாது. இப்போ என் புள்ளையும் சம்பாரிச்சு கொடுக்கும், அதையும் எடுத்து நீங்க தானம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வாய் மூடிட்டு கம்முன்னு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஜானகியை பார்க்க இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏமாத்தணும், பொய் புழுவிக்கிட்டு திரியணும்னு நினைச்சிங்க, இந்த ஜானகியோட சுயரூபத்தை பார்த்து நீங்க தாங்க மாட்டீங்க சொல்லிட்டேன்.
எம்மாடி ஜூலி, நீ வேலைக்கெல்லாம் போவேணாமா, வீட்லயே இருமா.
இங்கே பாருங்க, இப்படியே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது, என் மாப்பிள்ளையையும் என் பிள்ளையும் தனி குடும்பத்தில் இந்த வீட்டில் வச்சுட்டு உங்கள் ரெண்டு பற்றி துரத்தி அடிச்சிருவேன்.
என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இதுக்கு மேலேயும் நான் பேசுவேன். ஏதோ பொண்ணை கொடுத்துப்புட்டோம் பொறுமையாக போகலான்னு பார்த்தா என்னை வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குற, போதாத குறைக்கு வீட்லேயும் வந்து என்னை அம்புட்டு வேலை செய்யணும்னு சொல்லி பாடாப்படுத்துகிற. இதெல்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போவேன்னு நினச்சியா? பொங்கி எழுந்தேன்னு வச்சுக்க, நீ எல்லாம் தாங்க மாட்ட.
சரிங்க சம்மந்தி, கோவப்படாதீங்க. எம்மாடி ஜூலி, நீ வேலைக்கெல்லாம் போவேணாமா, வீட்டோட இருமா.
பாத்தியில உன் மாமியார் எப்படி அலண்டு போய் கிடக்குன்னு, அந்த மாதிரி தான் ஒழுங்கா இரு.
ஆத்தி, பொண்ணை வேலைக்கு அனுப்பணும்னு நினைச்சதுக்கே இந்த சம்மந்தி வீட்டுக்குள்ள சூறாவளி மாதிரி பூந்து ஒலாட்டிருச்சு. இன்னும் நம்ம குடும்பத்தோட உண்மையான நிலவரம் தெரிஞ்சது அவ்வளவுதான், இந்த வீடையே ஒரு வழி ஆக்கிருமே.
இங்க இருங்க சம்மந்தி,
சொல்லுங்க சம்மந்தி.
என் பொண்ணு இந்த வீட்டில் மகாராணி கணக்கா இருக்கணும். அதை விட்டு புட்டு வேற ஏதாவது நடந்துச்சு அப்புறம் இந்த வீட்டில் என்ன நடக்குன்றதுக்கு நான் உத்தரவாதம் தர முடியாது.
ம், சரிங்க சம்மந்தி.
ம்,
ஐயோ, ஒரு புயல் மாதிரி வந்து காட்டு காட்டுன்னு காட்டிருச்சே இந்த சம்மந்தி.
இன்னைக்கு பேசின பேச்சிலேயே ஒரு நடுக்கம் தெரியுது. இதுக்கப்புறம் இந்த குடும்பமே நமக்கு அடங்கி தான் கிடக்கணும்.
கத்தாம போயா, ஏன் கத்திக்கிட்டே போற? அதெல்லாம் அப்படிதான் அப்பா. என்ன போனு? அமுதா தான் போன் பண்ணுது. ஐயோ, அம்மாவா? அமுதா கண்ணே.
ஆ அத்தை, எங்க இருக்கீங்க?
நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேம்மா. நீ என்னம்மா பண்ற? அவர் நல்லா இருக்காரா?
ஆ அவர் நல்லா இருக்காரு அத்தை. நானும் பத்திரிகைக்காகவும் கிளம்பிட்டோம், வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துருவோம். சாப்பாடு எதுவும் ஆக்கிட்டு இருக்காதீங்க ராத்திரிக்கு, நான் கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன், எல்லாரும் சாப்பிட்டுக்குவோம்.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்க அத்தை. அரவிந்த் பசி தாங்க மாட்டான், அவனுக்கு மட்டும் ஏதாவது செஞ்சு கொடுத்துருங்க, நான் வந்துடுறேன். சரிங்களா? சரி பார்த்து போங்க.
ஆ சரிம்மா. சரி. அப்பாயி, அம்மா என்ன சொன்னாங்க? வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காளாடா, கடையில இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தாமா, அதனால நம்மள எதுவும் சமைக்கலாம் வேணாம்னு சொன்னுச்சு. ஐயோ, இந்த அம்மா இன்னைக்கா வரணும்.
இப்பதான் ஆசாசியா இந்த வண்டியை எடுத்துட்டு போலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி ஆயி போச்சே. யாராவது எந்த பொருள் கொடுத்தாலும் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் வீட்டுக்கு போனாலும் அடி விழுகும். இப்ப வண்டியை வாங்கிட்டு போனா அவ்வளவுதானே, உண்டல ஆக்கிருமே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஆஹா, வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அம்மா அடியே வெளுத்து தள்ளிரும். ஆ, நம்ம வேற எங்கேயாவது ஒளிய வச்சிருவோம், அதுதான் நல்லது. ஒளிய வச்சுட்டு அப்பைக்கப்ப மட்டும் விளையாண்டுக்கலாம். அப்பாயே. என்னையா? ஆ, நீங்க அம்மா கிட்ட அவங்க இந்த வண்டி வாங்கி கொடுத்ததை சொல்லிடாதீங்க. ஏன் சொல்லக்கூடாது? அவங்க ஆசையா வாங்கி கொடுத்துருக்காங்க, அது சொல்லாம எப்படி மறைக்க முடியும்? அவங்க எங்க ஆசையா வாங்கி கொடுத்தாங்க, அவங்க கிட்ட அதை இதுன்னு சொல்லி இல்ல வாங்கினே. இல்ல அம்மா யார்கிட்ட எதுவும் வாங்கினா திட்டுவாங்கல்ல, அடிக்கும், அ- அதனால சொல்லாதீங்க அப்பாயி. அந்த பயம் இருந்துச்சுன்னா போய் வீட்ல அவங்க வீட்ல கொடுத்துட்டு வந்துரு. ஆ, ஆ, அதெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்குன்னு வாங்கி கொடுத்தது. அப்ப என்னமோ பண்ணிய அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அது போதும் எனக்கு. ஐயோ, இதை இப்ப எங்க போய் ஒளிய வைக்கிறது? எங்கிட்டாவது ஒளிய வச்சிருவோம், அதான் நல்லது. இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் Vidusha from Sri Lanka, C Velmurugan, Murali. Hi Brinda, நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு ஸ்பெஷலான ஒரு வாழ்த்து, சதீஷ் அவங்க இந்த மண்ணுலகத்தில் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் தோழி பிரியா அவர்களுடைய கணவருக்கு இன்று பிறந்த நாள். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காகவும் அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் போய் சேரணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அனைவரும் அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க.